அனைவருக்கும் வணக்கம் மக்களே. தமிழ்நாடு ஒரு முக்கியமான இக்கட்டான கிடுக்குப்பிடியான சூழ்நிலையில் இருக்கு. தப்புமா பிழைக்குமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கு. இப்போ இருக்கிற திமுக ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை காப்பாற்றி விடுவார்களா இல்லை தவற விட்டு விடுவார்களா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு. ஏன்னா அது மக்கள் கையில் தான் இருக்கு. அந்த ஆட்சியை இந்த ஆட்சியை தக்க வைத்து கொண்டால், மக்கள் தக்க வைத்து கொண்டால் மக்கள் தப்பித்துக் கொள்வார்கள். தவற விட்டு விட்டால் மக்கள் தப்பிக்க இயலாமல் போய்விடும். இது இந்த ஆட்சிக்காக நம்ம கொடுக்குற சர்டிஃபிகேட் இல்லை. இப்படித்தான் இருக்க வேண்டிய இருக்கிறது, இதுதான் நிலைமை. ஆனாலும் கூட வல்லரக்கர்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சா வந்தாலும் இங்க பலிக்காது பாட்சா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டா கூட, அதாவது பெருந்தலைவர்கள் அப்படி பேசிக்கிட்டா கூட, அந்த சாக்கள் வந்து இவிஎம்ல விளையாட்டு சித்து விளையாட்டு காட்டக்கூடியவர்கள். அவர்களுக்கு அதாவது பணம் என்றால் அடிமையாவது எல்லோரும் இயற்கையாக இருக்குது. இப்போ கிராமப்புறத்தில், எங்கள் ஊர் ஒரு கிராமம், அந்த கிராமப்புறத்தில் அடிக்கடி பிஜேபிக்காரன் மீட்டிங் போடுதான். அடிக்கடி பிடி பிஜேபிக்காரன் மீட்டிங் போடுதான். அவனுக்கு அந்த மீட்டிங் போடுறதுக்கான வரவு வந்து எல்லா பக்கமும் குவாரிக்காரன் கொடுத்தான். குவாரிக்காரன் வா எவ்வளோ வேணால் வச்சுக்க மீட்டிங்கை போடுங்க மாதிரி கொடுத்தான். ஆனால் ஒரு திமுகவோ இல்லை அதிமுகவோ எங்கேனும் ஒரு மீட்டிங் போடுறதோ எதுவுமே இல்லை. இவங்க அந்த பிஜேபிக்காரன் போடுறதும் உள்ளரங்க மீட்டிங் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கான். வெளியில் வந்து மீட்டிங் போடல, உள்ளரங்க மீட்டிங்கு வாரம் வாரம் போட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ என்ன செயல் திட்டத்தை பேசுகிறார்கள் என்பது நமக்கு தெரியல. அவர்களுடைய செயல் திட்டம் மிகவும் கொடூரமாக இருக்கு. அதுதான் தெரியுது. அதாவது மகாராஷ்டிராவில் காட்டிய கொடுத்திட்டம் போல தமிழ்நாட்டிலும் காட்டுவதற்கு அவர்கள் ரெடியாக இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் வந்து ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்கினார்கள், அஜித் பவாரை உருவாக்கினார்கள், சிவசேனாவை உடைத்தார்கள் இல்லை, அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸை உடைச்சாங்கல்ல. உடைச்சிட்டு அதாவது பெருந்தலைவர் என்றால் சிவசேனாவினுடைய பெருந்தலைவர் என்றால் பால் தாக்கரேனுடைய ம மகன் தானே, உத்தவ் தாக்கரே தானே. அவர் புள்ள கட்சி தானே வலுவான கட்சியாக இருக்க முடியும். எப்படி ஏக்நாத் ஷிண்டேனுடைய கட்சி வலுவான கட்சியாக மாறும்? அதற்கான வாய்ப்பே இல்லையே. ஆனால் தேர்தலில் அது எப்படி மாறிச்சுது? அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கையும், அதாவது வாக்காளர் எண்ணிக்கையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ள வாக்காளர் எண்ணிக்கையும் வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சம் தான் உயர்வு. வெறும் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் தான் அந்த அஞ்சு வய வருடத்திற்கு இடையில உயர்வு பெற்றிருக்கிறார்கள். அஞ்சு வருடத்திற்கு இடையில பாராளுமன்ற தேர்தலில். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் வசமாக தோற்று விட்டார்கள். வசமாக தோ தோத்துட்டாங்க. முப்பத்தெட்டு தொகுதினா முப்பத்தோரு தொகுதியை காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் அப்படின்ட்டு அவர்கள் வெற்றி கொண்டார்கள். ஏழு தொகுதி மட்டும்தான் இந்த கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி அதில் இருந்து ஆறு மாதம் கழித்து சட்டமன்றத்துக்கு தேர்தலில் நடத்துனாங்க. ஆறு மாதம் கழித்து சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடந்தால் யார் ஜெயிக்கிறா? பிஜேபி கூட்டணி. அந்த ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் இவங்கெல்லாம் பெருவாரியான அளவில் வெற்றி பெறுதாங்க. காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடையுது. இதற்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிய, வாக்காளர்கள் இந்த ஆறு மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறே மாசத்துல ஒரு எழுபது லட்சம் வாக்காளர்கள் கூடியிருக்காங்க. எழுபது லட்சம் வாக்காளர்கள் கூடியிருக்காங்க. எப்படி கூடுனாங்க? அஞ்சு வருஷத்துல முப்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் கூடிட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது லட்சம் வாக்காளர்கள் தான் கூடியிருக்காங்க அஞ்சு வருஷத்துக்குள்ள. ஆனால் இந்த ஆறு மாசத்துல எழுபது லட்சம் வாக்காளர்கள் கூடியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டால அவங்களுக்கு எங்கெல்லாம் தோல்வியை கொடுத்ததோ அந்தந்த பகுதிகளில், அதாவது அந்தந்த பூத்துகளில் வாக்காளர்கள் கணிசமான உயர்வுகளை பெற்றிருக்கிறார்கள். அதுவும் உள்ளூர் வாக்காளர்கள் இல்லை, வெளியில் உத்தரப்பிரதேசம், குஜராத், அங்கேருந்து பிஜேபிக்குன்னே இறக்குமதி செய்யப்பட்டு அங்கே வாக்காளர்களாக ஆறு மாசத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான வாக்காளர்களை புதிதாக பதிவிறக்கம் பண்ணி, அதுவும் பாருங்க, தேர்தல் நட நடந்துக்கிட்டே இருக்கு. அஞ்சு மணி வரை ஐம்பத்தெட்டு சதவீதம் தான் வாக்குப்பதிவுன்னா, மறுநாள் வாக்குப்பதிவு சதவீதம் அறுபத்தி ஏழாக போகுது. ஒம்பது சதவீதம் எப்படி கூடுது? ஏழு எட்டு சதவீதத்துக்கு மேலே எப்படி வாக்கு சதவீதம் கூடுது? ஒரு பூத்துக்கு அறுபது அறநூறு வாக்காளர்கள் கூடியிருக்காங்க. இது எதிர்கட்சி தலைவர் மதிப்புமிகு மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அதாவது ஆய்வு தகவல். இது சும்மா இல்லைங்க, ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன ஆய்வு தகவல். அறுநூறு வாக்காளர்கள் அவர்கள் தோல்வி கண்ட பூத்துகளில் ஒவ் ஐந்து மணிக்கு பிறகு அறுநூறு வாக்காளர்கள் கூடியிருக்காங்க. ஒவ்வொரு பூத்துகளிலும் சுமார் பனிரெண்டாயிரம் பூத்துகளில் அறுநூறு அறுநூறு வாக்காளர்கள் அஞ்சு மணிக்கு பிறகு ஓட்டு போட்டிருக்காங்க. எப்படி போட முடியும்? ஒரு வாக்காளர்கள் ஒரு ஓட்டு போடுறதுக்கு அரை நிமிடம் எடுத்துக்கொண்டால் கூட, அரை நிமிடம் எடுத்துக்கொண்டதா வச்சுக்கிட்டா கூட அஞ்சு மணி நேரம் ஆகும். அப்போ அஞ்சு மணிக்கு பிறகுன்னா பத்து மணி வரை வாக்குப்பதிவு நடந்ததா? நைட்டு பத்து மணி, இரவு பத்து மணி வரை வாக்குப்பதிவு நடந்ததா? அப்படி எல்லாருக்கும் அறநூறு பேருக்கு டோக்கன் கொடுக்க முடியுமா? அஞ்சு மணிக்கு பிறகு வரிசையில் அவ்வளோ பேர், அறநூறு பேர் வந்து வரிசையில் நின்று இருப்பானா? இங்கெல்லாம் வந்து ஆறு பேர் பத்து பேர் நிற்கிறதே பெரிய அதிசயம். நம்ம இடத்துல பத்து பேர் நின்னாலே பெரிய அதிசயம் அஞ்சு மணிக்கு பிறகு. ஏன்னா அஞ்சு மணிக்குள்ளே வாக்குப்பதிவு முடிஞ்சிடும். எவ்வளோ பேர் போட வரானோ அவ்வளோ பேர் போட்டு முடிஞ்சிடுவான். எப்படி அறநூறு அறநூறு பேர்லாம் வந்து ஆறு அஞ்சு மணிக்கு பிறகு வாக்குப்பதிவு செலுத்துனாங்க? அரை நிமிஷம் ஆனாலே ஒரு வாக்குக்கு அஞ்சு மணி நேரம் ஆகும். அப்போ பத்து மணி, இரவு பத்து மணி வரை எங்கேயாவது வாக்குப்பதிவு நடந்ததா?
பதிவுகள் இருக்கா? இல்லையே, தடயங்கள் இல்லையே. அப்போ எப்படி இந்த பதிவுகள் நடந்தது? அங்கே தான் இவிஎம் வேலை செய்யுது. எப்படியோ வேலை செய்யுது. என்ன அதாவது அவ்வளவு வாக்கு ப பதிவுகளை எல்லாம் செலுத்தியிருக்கும் அப்படின்னீங்க. அந்த இவிஎம் மிஷினில் முதல்ல இருந்த அந்த பேட்டரியினுடைய சார்ஜினுடைய அளவு குறையுமா குறையாதா? குறையணும்ல. ஓப்பன் பண்ண, அதாவது எண்ணிக்கை கவுண்டிங் பண்ணதுக்கு ஒரு மாதம் கழித்து கவுண்டிங் பண்ணாங்கய்யா. அன்னைக்கும் இந்த இவிஎம் மிஷினுடைய ச பேட்டரி சார்ஜ் அளவு தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூற்றேழு சதவீதம் இருந்துச்சுன்னா அதுக்கு அதனுடைய அர்த்தம் என்ன? அர்த்தம் என்ன? இதுதான் தெரியலல்ல, புரியலல்ல. ஒருவேளை சார்ஜே குறையாதா? ஒருவேளை ரெண்டாவது போய் சார்ஜ் யாரும் ஏற்றினார்களா? அப்படி அமித்ஷா யாரும் போய் சார்ஜ் கிர்ச்சு ஏற்றுனாங்களா ஒவ்வொரு மிஷினுக்கும்? இது தெரியலல்ல. அப்போ எங்கே களவாணித்தனம், எங்கே மோசடித்தனம்? அதாவது இந்த எலெக்ஷன் கமிஷன் என்பது வந்து ஒரு தனி அதிகாரம் படைத்த அமைப்பு, அங்கீகாரம் படைத்த அமைப்பு. அதெல்லாம் போய் அப்படியெல்லாம் இல்லை. ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அந்த இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் அதில் அவங்கள இந்த தலைமை தேர்தல் கமிஷனரை நியமிக்கிறதுல ஒருவராக இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் ஒருவர் இருக்கணும், பிரதமர் ஒருவர், மூணு பேரும் சேர்ந்து தான் கலந்து பேசி தேர்தல் கமிஷனராக ஒருவரை நியமிக்கணுங்கிற அந்த சட்ட நடைமுறையே யார் நம்ம ஜி வந்த பிறகு மாற்றிட்டார். அதெல்லாம் கிடையாது, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிலாம் அதெல்லாம் வேண்டாம் வேணாம் வேணாம் போ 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 கிடையாது கிடையாது கிடையாது. ஆமாம், நானும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இருந்துக்கிடுவோம். மேற்கொண்டு எதிர்கட்சி தலைவர் வேணாலும் வந்தாலும் வராரு, வரட்டாலும் போகிறாரு. நாங்கள் ரெண்டு பேர் ஓட்டு போட்டால் தான் ஜெயிச்சு யாரை தேர்வு பண்ணணுமே முடிஞ்சுதே, எப்படி முடிஞ்சது இல்லை அப்படிங்கிற சட்ட ரூலை கொண்டு வந்துக்கிட்டார். அதுக்கு இந்த சந்திரபாபு நாயுடு, இந்த நம்ம எடப்பாடி காய் காரு, எல்லா காரும் உடந்த காரு. உதயமின் திட்டத்தால், அதாவது உதயமின் திட்டங்கிறது எப்படி தெரியுமா, வருஷந்தோறும் மின்சார கட்டணத்தை உயர்த்தணும். அப்படி உயர்த்தினா தான் உனக்கு அதுக்கான நிதியங்கள் மானியங்கள்லாம் தருவோம், இல்லை தரவே மாட்டோம். அதுவும் விவசாயத்துக்கான மின்சாரத்துக்கு நீ வசூல் பண்ணணும், மின்சார கட்டணம் வசூல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆர்டரில் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டவர் எடப்பாடி பழனிசாமி. விவசாயிகளுக்கு மின்சாரம் இலவச மின்சாரம் தந்தது கலைஞர். அது தொடர்ந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதையும் கெடுக்கிறதுக்கு உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட்டவர் எடப்பாடி பழனிசாமி. அவர்லாம் திரும்ப ஆட்சிக்கு வந்தாருன்னு வைங்க, விவசாயிகள் வந்து மின்சார கட்டணம்லாம் கட்டிக்கிட முடியாது. இப்போ நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா தொடர்ந்து போர் மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. மின்சாரம் கட்டணத்தை யார் கட்டிக்கிட்டு இருக்கா? அரசு கட்டிக்கிட்டு இருக்கு. போர் மோட்ரு அங்கே தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்குது, வேறு வழி இல்லை. கொய்யாவுக்கு பாஞ்சிக்கிட்டே இருக்குது. கேட்டுவாலை திறந்து விட்டுட்டு வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, அங்கே தண்ணி பாஞ்சிக்கிட்டே இருக்குது. போர் தான் ஓடுது. கிணத்துல என்ன தண்ணி வந்துக்கிட்டா இருக்குது? அறநூறு எழுநூறு அடி போர் போட்டு அதில் இருந்து தண்ணி எடுத்து போர் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், பதினேழு கண்ணுக்கு போகுது. அதாவது அதிலிருந்து வார தண்ணி எவ்வளவுக்கு பகுப்பாய்வு பண்ணால் எத்தனை கண்ணு பாயுங்கம்மா, அதுக்கு தக்க கேட்வால் அமைச்சு அதுக்கு தக்க பாயுது. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் ஒரு கேட்வால் பாயுறதுக்கு. அந்த மாதிரி நம்ம அமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்மளுக்கு எந்நேரமும் மின்சாரம் தேவைப்படுது விவசாயத்துக்கு. ஆனால் இந்த எடப்பாடி வந்தார்னு வைங்க, அந்த உதயமின் திட்டத்தை இவர் ஃபாலோ பண்ணிக்கிடுவார், வேறு வழி இல்லை. வீட்டு வரியை உயர்த்து, வருஷம் வருஷம் உழைத்து, சொத்து வரியை உயர்த்து அப்படின்னு அவங்க உத்தரவு. அதுக்கு கீழ்ப்பணிய வேண்டியது யார்? ஏன்னா இவர் கையெழுத்து போட்ட எடப்பாடியார். இந்த அரசு அதுக்கு கீழ்ப்படியலை. இது நாங்களே அதை சரி பண்ணிக்கிட்டோம், எங்கள் நிதி வருவாய்களிலிருந்து சரி பண்ணிக்கிட்டோன்ட்டு அதை சரி பண்ணி மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. நான் முதல்வன் திட்டம், தவப்புதல்வன் திட்டம், பிறகு புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு உரிமை தொகை. அதெல்லாம் உரிமை தொகை, உண்மையிலே அது உரிமை தொகை தான். மகளிர் படுத்த கஷ்டத்துக்கு அவங்க உரிமை தொகையாக அதை, அதாவது அரசால் முடிந்த அளவு கொடுக்காங்க. அதே மாதிரி விடியல் பயணம், அதனால் நிறைய பேருக்கு ஏகப்பட்ட பயன்கள் இருக்குது. இப்போ என் குடும்பத்தில் பக்கத்து ஊருக்கு எங்கள் அக்கா வீட்டுக்கு அம்மங்குடைக்கு போக வேண்டியிருக்கு. ஆனால் கையில் பைசா இல்லை. இருக்க இருக்குது நம்ம ஸ்டாலின் பஸ்ஸு, அதில் போயிட்டு வந்துருதோம் அப்படின்னு போயிட்டு வந்துடுச்சுவ. உண்மையை தான் சொல்லுவேங்க, இதெல்லாம் உண்மை. அது எந்த அளவில் மக்களுக்கு பயன்பாட்டை கொடுத்துருக்குது, மக்கள் மனதில் அவங்க இருக்காங்க, ரீச் ஆகிருக்காங்கங்கிறதுக்கு இது நான் ஒரு திமுக காரனாலாம் பேசலை, திமுக காரனாக இதை பதிவு பண்ணலை, அப்படிலாம் இல்லை. அதுதான் உண்மை, அதுதான் அதை தான் இருக்குது. ஆனால் இதையும் தாண்டி மக்கள் மனசில் இவ்வளோ ஆழமாக திமுக வேரூன்றி இருக்கு. திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்த போகிறார்கள், திமுக தான் வெற்றி பெற போகிறது, அதில் மாற்றே இல்லை. தனித்தே நின்றால் கூட திமுக தான் வெற்றி பெறும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் திமுக கூட்டணி உடையும், அது பண்ணும். அப்படி இந்த கிளிசோசியம் பார்த்துக்கிட்டு இந்த எல்முருகன் மாதிரியான ஆட்கள் அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஏன்னா இலவு காத்த கிளி. ஆமாம், அப்படி இப்போ பூனை கண்ணை மூடிக்கிட்டுனா உலகம் பூரா இருட்டுங்கும்ல, அதே மாதிரி உடையுது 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 அப்படின்ட்டு அவங்க உடையுது உடையுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். யாரும் இவர்கள் வந்து கொள்கைக்காக இருக்கிறார்கள், நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், அது அதுவும் தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதில் இந்த கூட்டணி கட்சியினர் வந்து உறுதியாக இருக்காங்க. இதில் இருக்க கூட்டணி கட்சி யாருமே வெளியேறதா இல்லை. சீட்டுக்காக சீட்டு சேரிங் வந்து அவர்களுடைய கட்சி வளர்ச்சிக்காக அவர்கள் பேசுவார்கள். ஆனாலும் கூட விட்டு கொடுத்து அனுசரித்து நிச்சயமாக போவார்கள். காரணம், இந்த பிஜேபி என்ற அரக்கனிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும். ஏன் கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா தரல, தர மாட்டேங்க. நீ இப்போ எனக்கு தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்க, தேசிய கல்விக் கொள்கை என்னன்னா குலக்கல்வியை இது பண்ணுது. நீ ஒருத்தன் சொல்லுவான்ல, வண்ணாம்புள்ள துவைக்கப்பா தச்சம்புள்ள அதுக்கு போ அப்படின்ட்டு ஒருத்தன் ஏதோ காடே இது சுப்பிரமணியனா இவனும் ஒரு நாதாரி பேசுவான். அந்த மாதிரியான கொலைக்கல்வியை ஊ ஊக்குவிக்கி, நீ இப்போ படிப்பை இடையில விட்டுட்டியா, ஃபெயில் ஆகிட்டியா, மூணாப்புலேயே ஃபெயில் ஆகிட்டியா, பரவாயில்ல பரவாயில்ல, பீடி சித்த போகலாமே, அம்மா பீடி சித்து இல்லை பீடி சித்த போ, சரி பத்தாப்புல ஃபெயில் ஆகிட்டியா, சரி உனக்கு ஒரு பெட்டி கடை வைக்கியா, அதுக்கு வேணா ஒரு ரெண்டு லட்சம் தரட்டுமா அப்படின்னு அவனுக்கு, அதாவது அந்த வழி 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 வழியாக என்ன தொழில் பண்ணாங்களோ அந்த தொழிலுக்கு போ அப்படின்னு ஊக்குவிக்கிறதுக்கு, அதாவது ஊக்குவிப்பது இல்லை, கல்வியில் இருந்து நம்மை புறந்தள்ளுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு கடுமையான சட்டங்களை ஏற்றி கொண்டு பல கோர நகங்களுடன் நம்மை நெருக்கி கொண்டு இருக்கிறது. அதில் இருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பெரிய இதாக இருக்குது. இப்போ பொதுவாக எடுத்தால் எல்லா துறைகளிலும் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் தான் இருக்குது. பெரிய பெரிய துறைகளுடைய பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. மூணு சதவீதமே உள்ள பார்ப்பனர்கள் எண்பத்தாறு சதவீதம் உயர் பதவிகளில் எண்பத்தாறு சதவீதம் இருக்காங்க. அது எப்படி நமக்கு மட்டும் ஏன் கிடைக்கல? இப்போ ஒரு தரவு ஒரு நண்பர் எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருந்தார். ரிசர்வ் வங்கியில் இதுவரை இருந்த கவர்னர்களில் இருபத்தி ரெண்டு பேர் உயர் ஜாதியினர், மிகவும் உயர் ஜாதியினர், அதாவது எண்பத்தாறு சதவீதம் உயர் ஜாதியினர். அதுபோக நம்ம ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் குறைந்த காலம்தான் பதவியில் இருந்திருக்காரு. அதே மாதிரி ரெட்டின்ட்டு ஒருவர் குறைந்த காலம் பதவியில் இருந்திருக்காரு. அவ ஒரு கிறிஸ்தவரோ ஒரு தலித்தோ இல்லை ஒரு பிற்படுத்தப்பட்டவர் என்று வேற யாரோ அந்த பதவியில் இல்லை. ரிசர்வ் வங்கி கவர்னர் அப்படிங்கிற பதவியில் யாருமே இல்லை, முஸ்லீமோ இல்லை. பதினஞ்சு சதவீதம் இந்தியாவில் பதினஞ்சு சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பொறுப்புக்கு ஒருவர் கூட வரல, வர முடியலை. பண ஆளுகையை யார் கையில் வைத்து கொண்டார்கள் என்பது அதுவே அப்படி புள்ளி விவரங்கள்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் பயங்கரவாதம், அது காங்கிரஸ் ஆட்சியில் தானே அப்படிங்கிறக்கூடாது, அது எல்லோர் ஆட்சியிலும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு ப ஒரு பயங்கரவாதம், அரச பயங்கரவாதம் இல்லை, சாதிய பயங்கரவாதம். அந்த சாதிய பயங்கரவாதத்தை நம் மீது திணிப்பதற்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குதான், நமக்கு வந்து வெறும் இருபத்தி ஏழு கோடி தான் ஒதுக்குதான் தமிழ் வளர்ச்சிக்கு. செத்த மொழி சமஸ்கிருதம் வெறும் பத் ஒரு இருபத்தி நாலாயிரம் பேரோ எவ்வளோ பேரோ பேசுதாங்கங்காங்க. ஆனால் பத்தாயிரம் பேருக்கு தான் எழுத படிக்க தெரியுங்காங்க. அப்படிப்பட்ட மொழிக்கு அதுக்கு என்ன ஆய்வு பண்ணதுக்கு என்ன வேண்டி கிடக்கு? எதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடின்னு ஒதுக்குதாங்க?
அதுக்கு பல்கலைக்கழகங்கள் நிறையா இருக்கான். ஆசீர்வாதம் ஆச்சாரியார்னு ஒரு ஆள் சொல்றார். அதற்கு சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் எத்தனை நிறைய இருக்குது, அதனால ஒதுக்குறாங்க. ஏ சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களை இழுத்து மூடு, நீ எதுக்கு வச்சிருக்க? ஒருத்தரும் தான் படிக்கலையே, படிக்காத ஒன்றுக்கு எதுக்கு வச்சிருக்க? படிக்க வேண்டிய இடத்துக்கு அனுப்பு, அதுக்கு பணத்தை உதவி பண்ணு. அதெல்லாம் செய்ய மாட்டான் பாரதிய ஜனதாக்காரன், அதெல்லாம் செய்ய மாட்டான். அவனுக்கு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, அதுக்கு தான் கொண்டு வரான். அது மட்டும் இல்லை, இனிமே ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழிங்கிறது மட்டும் இல்லை, ஒரே கட்சி. ஆமாம், எங்கள் ஆட்சி, வேறு வழியே இல்லை, ஓடி அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த மிஷினை கையில் வச்சுருக்காங்க. அதற்கான திட்டத்தோடு தான் கூட்டணிகளை பலப்படுத்தி விட்டால் மக்கள் நம்ம பக்கம் வந்துட்டாங்க. அதுக்கு தான் இந்த சாணக்கியா மாதிரியான சா இந்த சாணி நக்கியா இருக்குல்ல, இந்த ரங்கராஜ் பாண்டே, இவங்க மாதிரியான அந்த அல்லுண்டு சில்லுண்டு சேனல்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா கருத்து கணிப்பு நடத்தும். அவருக்கு இத்தனை சதவீத வாக்கு இருக்கிறது, கிருஷ்ணசாமியா கிருஷ்ணசாமிக்கு ஒரு அஞ்சு சதவீத வாக்கு அப்படி பொட்டிக்குள்ள போட்டு அடைச்சி வச்சிருக்கு. புதிய நம்ம இவர் ஜான் பாண்டியனுக்கா அவருக்கு ஒரு மூணு சதவீத வாக்கு இரும்பு பெட்டிக்குள்ள இருப்பா இருக்கு இருக்கா. அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு கிடக்கிறத பற்றிலாம் கவலை கிடையாது, அது வேற. ஆனால் அவங்களுக்கு ஆறு சதவீத வாக்கு அப்படியே கிளியராக இருக்கு. அவர் எங்கே கை காட்டுறாங்களோ ரெண்டு பேரும் அங்கே போய் பத்து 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 பத்துன்னு விழுந்துரும். கேட்டீங்களா? ஆறு அஞ்சு ப பதினொன்று, அவருக்கு ஒரு மூணு பதினாலு, இது இப்படி இருக்கா? பிறகு பதினோரு சதவீத வாக்கு பாரதிய ஜனதாவுக்கு. இந்த பதினொன்றும் ஆரஞ்சு பதினொன்று பதினாலும் பதினொன்று இருபத்தஞ்சு ஆச்சு. இருபத்தஞ்சு சதவீத வாக்கு இங்கேயே இவங்ககிட்டே இருக்கு. நம்ம சி கே வாசன் ஒரு ஒருவர் இருக்கார்ல, ஒன்மன் ஆர்மி, அந்த ஒன்மன் ஆர்மிக்கு ஒரு ஏழு சதவீத வாக்கு அப்படியே கிடக்குங்க. சி கே மூப்பனார் காலத்தில் இருந்துச்சு இல்லை, அந்த ஏழு சதவீதம் அப்படியே கிடக்குங்க. அந்த வாக்கு அப்படி எழுந்திரிச்சு வந்து கப்புன்னு ஏறிட்டுன்னு வைங்க, என்னாச்சு? இருபத்தஞ்சு ஏழு முப்பத்தி ரெண்டு ஆச்சு. பிறகு இப்போதைய கணிப்புப்படி அதிமுகவுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு. முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஆச்சு. அப்புறம் ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இவங்கெல்லாம் பொட்டிகளை நிறைய வச்சிருக்காங்க. அது எவ்வளவுன்னு கணக்கே கிடையாதுங்க. அப்படி இப்படிமா பார்த்தா அறுபது எழுபது சதவீதம் வந்துடும். திமுக கூட்டணிக்கு அண்ணா முப்பது சதவீதம் தான் வரும். ஆமாம், அவ்வளோதான். விஜய் விஜய் அவரையும் உள்ளே பிடிச்சி போட்டால் அவருக்கு ஒரு முப்பது சதவீதம் இருக்குது. ஆமாம், அப்போ அறுபதும் முப்பதும் தொண்ணூறு ஆயிரம். சரி, சீமானுக்கு அவருக்கு ஒரு எட்டு இருக்குது, அப்போ தொண்ணூத்தெட்டு ஆச்சு. அப்போ திமுகவுக்கு அப்புறம் ரெண்டு சதவீதம் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்க. அதெல்லாம் முப்பதே வேணாலும் வச்சுக்கிட்டு போங்களாம். இப்போ எங்களுக்கு என்ன, நாங்கள் தான் ஜெயிச்சிருவோமே அப்படின்னு மக்களை மாய்மாலப்படுத்துவதற்கு அமித்ஷா எல்லா வேலைகளையும் செய்துக்கிட்டு இருக்காரு. திருப்பரங்குன்றம் வந்திருந்துக்கிட்டு திருப்பரம், அதாவது பரம் குன்றம் அப்படின்னா தொன்மையான குன்றம், அதாவது தொன்மையான மலை, திருப்பரங்குன்றம் தொன்மையான மலைன்னு பொருள். அது மூவாயிரம் ஐயாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே இருக்குது இந்த வார்த்தை. அப்படிங்கிறம்போது அதை எப்படி இந்த அரசு சிக்கந்தர் மலைன்னு சொல்லுது? அரசு எங்கடா சொல்லிச்சு? நீலாடா சொல்லுத. அரசு எங்கே போய் சொல்லுது? சங்கிகள் நீங்களா சொல்லிக்கிட்டு இருக்க. அரசும் சொல்லலை, அங்கே இருக்க இஸ்லாமிய பெருமக்களும் சொல்லலை. எல்லோருக்கும் எல்லாமும் இந்த அரசனுடைய கோட்பாடு அதுதான். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். எல்லாரு வழிமுறைகளுக்கும் நாங்கள் எதிரி அல்ல, எல்லோருக்கும் ஆதரவு. அதுக்காக நீ வந்து எடை குத்து குத்துனா ஒன்றை உள்ள விடுவோமா? விடவே மாட்டோம் அப்படிங்கிறதுல இந்த அரசு உறுதியாக இருக்குது. அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் மக்களும் உறுதியாக இருக்கணும். இப்போ நமக்கு தேவையான நிதியை கொடுக்க மாட்டேக்கான், கல்வி நிதி கொடுக்க மாட்டேக்கான் ஒன்றிய அரசு. ஏன்னா நம்மளை அதில் ஆழ்த்தணும், பின்னுக்கு இழுக்கணும். நம்ம வண்டி முன்னே போகுதுன்னா, நம்ம சைக்கிள் முன்னாடி போகுதுன்னா, நம்ம பின்னாடி நின்று ஒருத்தன் இழுத்தாங்கன்னா நம்ம எப்படி முன்னாடி முதிக்க முடியும்? அது அதை பாரு, அதை அதையே நினச்சி பாரு, பொதுமக்கள் அதை நினச்சி பார்க்கணும். அடுத்தால இப்போ பாருங்க, இந்த நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டம், அந்த திட்டம் மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது, ஏழை பாழைகள் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ தாவேக்காவில் இருக்க தற்கூரியில் ஒருத்தன் அருண்ராஜ்ன்ட்டு ஐஆர்எஸ், அந்த ஆள் இந்த திட்டத்துக்கு எதிராக முன்னமே பதிவு பண்ணியிருக்கான். அதெல்லாம் பார்த்துக்கிடுங்க, அது வேறு விஷயம். அந்த ஐஆர்எஸ்லாம் அங்கே உள்ளே வந்த கதையெல்லாம் நம்ம பேசண்டாம், அது ஒரு கரையில் வச்சுக்கிடுங்க. ஆனால் அந்த திட்டத்துக்கு நிதியை விடுவிக்க மாட்டேக்கான். மக்கள்லாம் வேலை பார்த்து நிலுவையில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் நிலுவையில் விட்டுட்டு இருந்தால் மக்கள் ஒரு கடை பாக்கி வாங்கியிருக்காமியா, கடையில் அரிசி பருப்பு வாங்கியிருப்பான், எத்தனை மாதம் விடுவான்? கடைக்காரன் அவன் ரன் ஆகணும்ல. அவன் ஒரு பெருங்கடையில் கடை வாங்கிட்டு வந்திருந்தாலும் அந்த பெருங்கடைக்காரன் இன்னொரு பெருங்கடையில் கடை வாங்கியிருக்கணும்ல. அப்போது இந்த சுழற்சி ஆகணும்ல. பணப்பழக்கம் மக்கள்கிட்ட வந்துடக்கூடாது. அதுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணத்தை ஒதுக்கக்கூடாது, நிதியை ஒதுக்கக்கூடாது, கணிசமாக குறைக்கணும், குறைச்ச நிதியும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற திட்டத்தோட ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு வேலை பார்க்குது. தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை தருவதில்லை. ஆனால் டோல்கேட்டு மட்டும் உயர்த்திக்கிட்டே இருக்கான். நூறு டோல் டோல்கேட்டு கொண்டு போயிட்டான். டோல்கேட்டு சதம் அடிக்க போகுது. ஏன்? ஏன்னா நம்ம அவர்களுக்கு வாக்கு செலுத்தலையா. ஆனால் சுற்றி சுற்றி வாக்காளர்கள் அவர்களுக்கு இருப்பது போல் காட்டிக்கிட்டு அவர்கள் புனிதமானவர்கள் போலவும், இங்கே இருக்க ஆளுங்கட்சி ஊழல் கட்சி போலவும், அதுக்கு அதுக்கு அவர்களை ஊழல்வாதிகள் என்று சித்தரிப்பதற்காகவே அவர்கள் மீது, அந்த மந்திரிகள் மீது இருக்க வழக்குகள்லாம் வாபஸ் பெறப்பட்டுட்டு அப்படின்னு வைங்க. அதுக்கு உதாரணமே செந்தில் பாலாஜி வழக்கு. வாபஸ் பெறப்பட்ட வழக்கை இவங்க தூசி தட்டி இல்லை இல்லை அது எங்கள் பார்வையில் வந்துட்டு அந்த இதை நாங்கள் எப்படி விடுவோம் அப்படிம்பாங்க. நீதிமன்றமே விடுதலை செய்திருக்கும். பொன்முடி வழக்கு அப்படி இன்னும் நிறைய அமைச்சர்கள் வழக்குகள் நீதிமன்றமே விடுதலை செய்த வழக்கை உயர் நீதிமன்ற நீதிபதி தன்னிச்சையா சுமோட்டோவாக எடுத்து அதை விட மாட்டோமே, நாங்கள் எப்படி விடுவோம், உங்களை விடவே மாட்டோம், நாங்கள் நீங்கள் ஊழல் குற்றவாளிகள் இல்லை, ஊழல் குற்றவாளிகள் வாங்க உள்ளே வாங்க அப்படிம்பாங்க. ஆனால் இதே நீதிபதி ஒருவர் எனக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தார், அதனால் நான் இதில் இப்படி செயல்பட்டேன் அப்படின்னு கருத்து தெரிவிப்பார். யார் வந்து என்ன அழுத்தம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த நீதிபதியினுடைய தன்மை, அதாவது பொதுவாக நீதிபதிகள் அரசியல் கட்சியில் ரெண்டாவது ரிட்டையர்ட் ஆன பிறகு, இப்போ கூட தவெக தற்கூரி கழகத்தில் தவக்கலா கட்சியில் ஒருத்தன் ஒரு நீதிபதி சேர்ந்திருக்காரு. அது என்னது? நீதிபதிகள் வந்து அரசியல் கட்சிகளுக்கு வருகிறார்கள் என்றால் அவர்கள் நீதி பரிபாலனத்தில் எவ்வளவு ஐயப்பாடு இருக்கும். அவன் எம்பி ஆகுதான்னா எவ்வளவு ஐயப்பாடு இருக்கும். ரஞ்சன் கோகாய் என்ற ஒரு அயோக்கிய எம்பி ஆகிட்டான்னா எவ்வளவு ஐயப்பாடு இருக்கும். அதெல்லாம் இந்த பிஜேபி கவர்மெண்ட் செய்துக்கிட்டு இருக்கு. ஒரு அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள், உயர் பதவியில் இருப்பவர்கள் அரசியல்வாதியாக ஆவதற்கு தகுதியற்றவர்கள் இங்கே சட்ட நடைமுறை வரணும். அதெல்லாம் அந்த உயர் பதவிகளுக்கு அவர்கள் ஏன் போகிறாங்க? அப்போ மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு அந்த பதவியில் இருக்காங்கன்னா அதை விட்டு இன்னும் ஒரு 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 குறிப்பிட்ட கட்சியை நோக்கி வந்தார்கள்னா அந்த குறிப்பிட்ட கட்சிக்காகத்தானே அவர்கள் செயல்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான அபாயகரமான விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக. இங்கே கூட்டணிங்க பேரில் ஒரு மாய வலைய விரித்து, ஆஹா இவங்களுக்கு வந்திருக்குமோ, வாக்குகள் வந்திருக்குமோ, வாக்கு கூட சேர்ந்திருக்குமோ அப்படின்னு மக்கள் ஒரு மாயத்தோட்டத்தில் இருக்குமோ, அவங்க ஜெயிச்சிருப்பாங்களோ ஜெயிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிடணும். அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே மிஷின் மூலமாக நம்ம வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு பெருந்திட்டத்தோடு, மகாராஷ்டிராவில் இறங்கிய பெருந்திட்டத்தோடு இங்கெல்லாம் வந்து வாக்காளர்கள் வடவர்களை வட இந்தியர்களை வாக்காளர்களாக சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கிராமப்புறத்திலே சேர்த்துருக்கிறதுக்கான வழிமுறை இருக்குது. ஏன்னா செங்கற்சூளையில் ரொம்ப நாளாக சிலர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள சேர்த்துருக்காங்க. ஏன்னா ஆதார் எல்லாமே அவங்க வாங்கியிருக்கதா தகவல் இருக்குது. அதனால் வாக்காளராக சேர்த்துருக்காங்கங்கிற தகவல் வேறு வந்துக்கிட்டு இருக்குது. ஆளும் திமுக அரசோ இல்லை இந்த அங்கங்கே இருக்க ஒன்றிய செயலாளர்களோ இல்லை பகுதி செயலாளர்களோ இதெல்லாம் கண்டுக்கிட்டத மாதிரியே இல்லை. அரசு ஐயா ஸ்டாலின் இருக்கார், அவர் செய்த நன்மைக்கு வாக்குகள் போடுவாங்கங்க மாதிரி. இப்போ புதுசாக உறுப்பினர் சேர்க்கணும், ஒரு பூத்துக்கு முப்பது சதவீதத்தை உறுப்பினர்களாக சேர்த்துடணும், ஏனோ தானோன்னு இல்லாமல் திமுகவுக்கு தான் இருக்கிற வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்க்கணுன்ட்டு முதல்வர் அவர்கள் என்னதான் உத்தரவிட்டிருந்தா கூட இங்கு இருக்கின்ற கட்சிக்காரர்கள் வந்து அவ்வளவு இதாக இல்லை. அது அது ஒரு அச்சத்துக்குரிய விஷயமா இருக்குது. அதனால் வந்து நம் தேசம், நம் நாடு, நம் தமிழ்நாடு களவு போய் விடுமோ அப்படிங்கிற கவலையில் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுதேன் ஐயா.